அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பார்ந்த ஆன்மீக நெஞ்சங்களே, உலகெங்கும் வாழுகின்ற இறை நேசர்களே, அன்பர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களோடு கூடிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வப்போது ஒரு சில வீடியோக்களை போடுவேன். இன்று உங்களுக்கு சொல்ல போகிற ஒரு முக்கியமான விஷயம், இரண்டு வீடியோக்கள் தனித்தனியாக போடுறேன். இன்னைக்கு நாம் வசியம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வசியங்கள் அப்படின்னு வரும் பொழுது அதில் நிறைய அலாதியான ஈடுபாடு காட்டுறாங்க. இந்த வசியங்கள் அப்படின்னா இரண்டு வகைப்படும். ஒன்று, நல்ல விஷயங்களுக்காக வசியங்கள் செய்வது. இன்னொன்று, மற்றவர்களை கெடுப்பதற்காக அழிப்பதற்காக வசியங்கள் செய்வது. இந்த இரண்டு வகைப்படும். ஒரு நல்ல ஆன்மீகவாதி ஆக்கத்திற்கான காரணங்களை மேற்கொள்வானை ஒழிய அழிவுக்கான காரணங்களை செய்ய மாட்டான். அதே நேரத்தில் இரண்டு வகை வசியங்கள் இருக்கின்றன. ஒன்று தெய்வீக வசியம், இன்னொன்று தாந்திரீக மாந்திரீக சார்ந்த வசியங்கள். இந்த இரண்டு வசியங்கள்ல இரண்டுமே வந்து பலனளிக்கக்கூடியது தான், பலிக்கக்கூடியது தான், சக்தி வாய்ந்தது தான். ஆனால் தெய்வீக வசியம் என்பது தெய்வங்களை முன்னிறுத்தி, தெய்வங்களை உருவேற்றி, அதற்கான உகந்த மந்திரங்களை சொல்லி அந்த வசியங்களை மேற்கொள்வது. இன்னொரு வகையான அந்த தாந்திரீக மாந்திரீக மந்திரங்கள் வசியங்கள் எப்படின்னா, குட்டிச்சாத்தான், காட்டேரி போன்ற துர்தெய்வங்களை, உக்கிர வக்கிர தெய்வங்களை மையமாக வைத்து செய்கின்ற பணிகள். அது ஆபத்தானது. குட்டிச்சாத்தானை வைத்தோ இல்லது காட்டேரியை வைத்தோ செய்கின்ற அந்த வசியங்கள் செய்பவருக்கும் ஆபத்தை கொடுக்கும், செய்விக்கின்றவர்களுக்கும் ஆபத்தை கொடுக்கும். அதை புரிஞ்சுக்கணும். தெய்வம் மன்னிக்கும் தன்மை கொண்டது. ஆனால் குட்டிச்சாத்தானோ காட்டேரியோ அந்த மன்னிக்கின்ற தன்மைகள் எல்லாம் அதுக்கு கிடையாது. சரியான முறையில் அவைகளுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கவில்லை என்றால் செய்தவனையும் தூக்கும், செய்வித்தவனையும் தூக்கும். ஆகவே அந்த மாதிரியான செயல்பாடுகளுக்கு யாரும் போகக்கூடாது என்பதே எனது இந்த விழிப்புணர்வு வீடியோவினுடைய அவசியம். சரிங்களா? அந்த காரணத்திற்காகத்தான் இந்த வீடியோ போடுறேன். அப்ப இந்த தெய்வீக வசியங்கள் என்பது ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடியது. பட் அதை வச்சும் அழிக்கலாம், செய்யக்கூடாது. ம் அது செஞ்சால் பின் விளைவுகள் மிக மோசமாக இருக்கும். அப்ப இந்த தெய்வீக வசியங்கள் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்விலே பல நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பல வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இதனை நாம் உணர்ந்து செய்ய வேண்டும். இப்போ உங்களுக்கு வந்து இரண்டு வகையான வசியங்களை வந்து நான் சொல்லிட்டேன். இரண்டு வகையான வசியங்களுக்கும் யாரை மையமாக வைத்துன்னு சொல்லிட்டேன். அதாவது இரண்டு வசியம், தெய்வீக வசியம், மாந்திரிக தாந்திரிக வசியம். தெய்வீக வசியம் என்பது தெய்வங்களை மையமாக வைத்து, நாம் வழிபடுகின்ற தெய்வங்களை மையமாக வைத்து உருவேற்றி வழிபடுவது, அதற்கான மந்திரங்களை உச்சரிப்பது. தாந்திரிக மாந்திரிக மந்திரங்கள் அந்த வசியங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா குட்டிச்சாத்தானையோ காட்டேரி போன்ற அந்த சக்திகளையோ பயன்படுத்தி செய்வது, அதற்கான அதற்குரிய அந்த மந்திரங்கள் வக்கிர உக்கிர மந்திரங்களை வந்து உச்சரித்து செய்வது. இரண்டுக்குமே வீரியம் இருக்கு, வீரியம் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் செஞ்ச அதை செஞ்ச பிறகு வரப்போகிற நன்மை, செய்தவனுக்கும் செய்வித்தவனுக்கும் வரப்போகின்ற பிரச்சனைகள் தான் இங்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக அமைகிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சரி, இப்போ வந்து இரண்டு வகை பார்த்துட்டோம். வசியங்கள் எதற்காக பண்ணுவது அதை முத நாம புரிஞ்சுக்கணும். எதுக்கு பண்றோம்? ஆண் பெண் வசியம். ஆண்களையும் வசியம் பண்ணலாம், பெண்களையும் வசியம் பண்ணலாம். இரண்டு சாராருக்கும் அது பொருத்தமானது. இதில் விடுபடக்கூடியவர்கள் யார் அப்படின்னா, திருநங்கைகளை நீங்கள் இலகுவல வந்து வசியம் பண்ண முடியாது. அது தெய்வத்தினுடைய கடாட்சம். ஆணும் பெண்ணும் அற்ற ஒரு நிலையில இருக்கிற அற்புதமான படைப்பு. அந்த படைப்புகளை வந்து நீங்க விளையாட முடியாது. அந்த படைப்புகள்கிட்ட போய் நீங்க உங்க மந்திர தந்திரங்கள் பலிக்காது, வசியங்கள் பலிக்காது. அதை நாம புரிஞ்சுக்கணும். ரைட். இப்ப இந்த வசியங்கள்ல வந்து என்னென்ன வகை இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். ஆண் பெண் வசியம், தொழில் வசியம், எதிரிகளை ஈர்க்கின்ற வசியம், அழிக்கிற வசியம் கிடையாதுங்க, எதிரிகளை நம் பக்கம் திருப்புகின்ற வசியம், இப்படிப்பட்ட போன்ற வசியங்கள் இருக்கின்றன. அதே நேரத்தில் இன்னொன்று மிக முக்கியமானது தெய்வ வசியம். தெய்வங்களை வைத்தே தெய்வங்களை வசியம் பண்ணணும். தெய்வங்களை வசியம் பண்ணி கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, வீட்டில் வச்சுக்கிட்டோம்னா மிகப்பெரிய ஆற்றல்களும் சக்திகளும் நமக்கு கிடைக்கும். நாம் நினைக்கின்ற காரியங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடியதாக இருக்கும். ஆகவே தெய்வங்களை வசியம் பண்ணணும். வசியம் பண்ணி நம்மளுடைய இருப்பிடத்திலே வைத்துக் கொள்வது. கட்டுப்படுத்த முடியாதுங்க, தெய்வங்களை கட்டுப்போட முடியாது. வசியப்படுத்தணும். எப்படி வசியப்படுத்தணும்? அதற்கான ஸ்லோகங்கள், மந்திரங்களை உச்சரித்து மன உருக்கமாக வேண்டி அழைப்பது, தெய்வ அழைப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒரு வகையான வசியம். அதற்கப்புறம் மனிதர்களுக்கான வசியங்கள். அதே மாதிரி மிருகங்களை வசியம் பண்ணுவது அடுத்தது, அதுவும் உண்டு. மூர்க்கத்தனமான மிருகங்களை வசியம் பண்ணுவது. மாடுகள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பால் கறக்க முடியாத, கறக்க விடாத மாடுகள் இருக்கும், மூர்க்கத்தனமான காளைகள் இருக்கும். இதையெல்லாம் அடக்குவதற்கான வசியங்கள் எல்லாம் இருந்தன. இந்த காலத்தில் குறைஞ்சிருச்சு, அதெல்லாம் போயிடுச்சு. இப்படிப்பட்ட வசியங்கள் இருக்கு. சரி, இந்த வசியங்களை எப்படி பண்ணுவது, எதை பண்ணலாம் எதை பண்ணக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம். அந்த வகையில் பண்ணக்கூடாதது முதல் சொல்லிடுறேன். ஒரு மனிதனை அழிக்கின்ற விஷயங்கள், கெடுக்கின்ற விஷயங்களை ஒருபோதும் பண்ணக்கூடாது. அது பிற்காலத்தில் உங்களுக்கே ஆபத்தாக விளையலாம். இது என்னுடைய அன்பான எச்சரிப்பு. கெடுப்பதற்கு ஆயிரம் வழிகள் இருக்குது, ஆக்குவதற்கு மிக கடினம். ஆகவே ஈஸியாக வந்து கெடுத்துடலாம். அந்த கர்மா எங்கெங்க போகும்? ஒருத்தரை கெடுத்துட்டோம்னா அந்த கர்மா உங்களை சும்மா விடுமா? இந்த ஜென்மத்தில் இல்லைங்க, அடுத்த ஜென்மம் வரைக்கும் அந்த கர்மா தொடரும் இல்லையா? அதை நம்ம யோசிக்கிறதே கிடையாது. சரி, எதற்காக இந்த கெடுதல் விஷயங்கள் பண்ணுறோம்? முதல்ல அந்த கெடுதல் விஷயங்கள்லாம் பார்த்துட்றேன், அப்புறம் வந்துடுறேன் நல்ல விஷயங்களுக்கு. எதுக்கு செய்கிறோம் அப்படின்னா, செய்கிறாங்கன்னா, இப்போ வீட்டை துன்பம் வருது, ஏதோ ஒரு வாசலில் ஒரு எலுமிச்சம்பழம் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு அப்நார்மலான ஒரு பொருள் இருக்குதுன்னா உடனே என்ன பண்ணிடுறோம் நம்ம, அக்கம் பக்கத்தில் வீட்டு உள்ளவன் செஞ்சிட்டான் அப்படின்னு நாமளாகவே ஒரு கற்பனையில் அவனுக்கு எதிராக செய்கிறது.
ஒரு மந்திரவாதிக்கு அவங்ககிட்ட போயிட்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, என் பக்கத்து வீட்டில் எலுமிச்சம்பழம் போட்டாங்கன்னு சொன்னால் அவன் என்ன பண்ணுவான்? ஆஹா, இதை வச்சு ஒரு அமௌண்ட் ஆட்டையை போட்டுடலாம்டா அப்படின்னு ஒன்று. ஆமாம் ஆமாம் கரெக்டு, நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டுங்க, இப்படி தான் நடக்குது, இதனால தான் அவன் குடும்பப்பட்டிருக்குன்னு அள்ளி விடுவான். அப்போ ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும், ஐம்பதாயிரத்துலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வரைக்கும் இதுக்கு கலெக்ட் பண்ணுறாங்க. கலெக்ட் பண்ணி பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு பல வகையான பிஸ்னஸ் ஓடிட்டு இருக்கு. அது வேண்டாம், அது தப்பான வழியில் போகிறவங்க அவங்க அனுபவிச்சுட்டு போட்டோம். அப்போ இந்த மாதிரியான வந்து அவநம்பிக்கையும் உங்களுடைய அன்ஜட்ஜ்மெண்ட்டும் நீதியோடு இருக்கணுங்க. உங்களுடைய அன்ஜட்ஜ்மெண்ட், நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு ஒருத்தர் மேலே பழிய போட்டு அவருக்கு எதிராக செய்வது மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வரும். அது மட்டுமல்ல, கர்மாவை உறுதிப்படுத்தும். நீங்கள் செய்வதெல்லாம் கர்மா. இந்த கர்மா இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, அடுத்த ஜென்மத்திலும் உங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நான் வந்து புனர்ஜென்மத்தை வந்து எடுத்து பார்க்கும்போது அந்த போன ஜென்மத்தில் யாரெல்லாம் என்னென்ன விஷயங்கள் செஞ்சாங்களோ அந்த விஷயங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பின்னடைவாக இருக்குது. இன்றைக்கி அவங்க அந்த கர்மாக்களுக்கு எல்லாமே நம்ம வந்து இன்றைக்கி பரிகாரம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த சூழ்நிலை வரக்கூடாது. ஆகவே வசியங்கள், இந்த மாதிரியான கெடுதல் தரும் வசியங்களை யாருக்கும் செய்யக்கூடாது. சரிங்களா? இதுதான் நிறைய போகுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண் பெண்ணினுடைய இல்லீகல் ரிலேஷன்ஷிப்புக்காக வருகின்ற வசியங்கள் ரொம்ப தப்பு. காதல் செய்கிறவர்கள் காதலியை ம மடக்குவதற்காக பண்ணுகின்ற வசியம், இந்த வகையான வசியங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. இதுவும் தவறு. ஒரு ஆண் ஒரு பெண் மனமொத்து வர வேண்டும், இருவரும் இணைய வேண்டும். அப்பொழுதுதான் அது ஒரு மகத்தான ஒரு வாழ்வாக இருக்கும். இப்ப துரோகம் செய்கிறாங்க, ஒரு மனைவி கணவனுக்கு துரோகம் செய்கிறாங்க, இல்லை ஒரு காதலி உயிருக்குயிரா பண்ணி கல்யாணம் பண்றேன்னு மோதிரமெல்லாம் மாத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு துரோகம் பண்றாங்க அப்படின்னா அவர்களை நம் வசப்படுத்துவதற்கு வேண்டுமென்றால் நீங்கள் செய்யலாம். துரோகம் பண்ற ஒரு மனைவி இருக்கா, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, உறுதிப்படுத்திட்டீங்க, இருந்தாலும் அவள் எனக்கு மனைவியாகவே இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அவளை திருப்பி கொண்டு வருவதற்காக நீங்கள் செய்யலாம், அது தவறு கிடையாது. ஆகவே நல்ல ஒரு விஷயத்திற்காக நீங்கள் செய்கின்றது பலிக்கும். மற்றவை அனைத்துமே கோடி கோடியாக நீங்கள் செலவு பண்ணினாலும் பலிக்காது. அப்படி பலித்தாலும் அது நிலைக்காது. கடுமையான வசியங்கள் பண்ணினாலும் அது நிலைக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? ஆகவே கெடுதல் தரும் விஷயங்களை நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது.
சரிங்களா? ரைட். அடுத்தது நல்ல விஷயங்கள் வசியத்திற்காக நாம் செய்யக்கூடியவை. உதாரணத்துக்கு நான் செய்கின்ற சில விஷயங்கள் என்னன்னா, குறிப்பா கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்தால் இரண்டு பேரையும் வசியம் செய்து ஒற்றுமையாக வாழ வைப்பது, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்வது. இல்லை கணவன் மனைவி இரண்டு பேரும் ஆளுக்கு ஒரு திசையாக ஈகோவில் இருந்தால் யார் வந்து அந்த தவறுக்கு மூல காரணமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த வசியத்தை செய்து அவர்களை கணவனோடு சேர்த்து வைப்பது. கணவன் தவறு செய்தால் மனைவியை மனைவியோடு சேர்த்து வைப்பது, மனைவி தவறு செய்தால் கணவனோடு சேர்த்து வைப்பது. இது புண்ணிய காரியம், ஒரு பந்தம். இது ஒரு ஆத்மீக பந்தம், லௌகீக பந்தம் மட்டுமல்ல. கணவன் மனைவி என்பது ஒரு ஆத்மீக பந்தம். அந்த ஆத்மீக பந்தத்தை சேர்த்து வைப்பது இந்த வசியம். இது தாராளமாக செய்யலாம். சரிங்களா? அடுத்தது இன்னொரு வகையான வசியம் இந்த தொழில் வசியம். இந்த தொழில் வசியம் என்பது தொழிலிலே பின்னடைவுகள் இருக்கும், நல்லா ஓடிட்டு இருந்திருக்கும் ஒரு கம்பெனியோ ஒரு தொழிலோ இல்லை நீங்கள் செய்கிற வேலையோ, இப்போதைக்கு அது வந்து ஒரு தடுமாற்றத்தோடு குறைந்த நிலையில் வந்து இருக்கும், வரலன்னா வருமானம் இல்லாமலே இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளில் அந்த வசியத்தை நாம் செய்கின்ற பொழுது தொழில் வசியம், ஜனவசியம் என்பார்கள். ஜனங்களை ஈர்க்கின்றது, அந்த தொழிலுக்கு சம்பந்தப்பட்ட ஜனங்களை ஈர்ப்பது, அந்த தொழிலை மேம்படுத்துவது, வருமானத்தை பெருக்குவது, இவற்றுக்கான வசியம் தொழில் வசியம் என்று சொல்வோம். இந்த தொழில் வசியத்தை தாராளமாக செய்யலாம். முழுமையான அனுமதி இருக்குது. அது தெய்வத்தை வச்சு செய்யணும். இதை கூட குட்டிச்சாத்தான உள்ள இறக்கணும்னா ஒரு நாளைக்கு மொத்தமாக முழுங்கிட்டு போயிடும். அப்போ அந்த தெய்வீக வசியங்களை நீங்கள் செய்யலாம், தாராளமாக செய்யலாம். அடுத்த வசியம் என்ன அப்படின்னா, எதிரிகளை வசப்படுத்துவது. எதிரியை அழிக்க போகக்கூடாதுங்க, வசப்படுத்துவது. அதற்கான வசியங்கள், அவர்கள் உங்களுக்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்காமல் உங்களுக்கு சில வசியங்களை செய்து அவர்களை உங்களோடு இணக்கமாக வைத்துக் கொள்ளலாம். இப்படிப்பட்ட வசியங்கள் இருக்கின்றன. சரிங்களா? ரைட். இப்ப சுருக்கமா நான் வந்து விஷயத்துக்கு வந்துடுறேன். இந்த வசியங்களை எப்படி செய்வது? நிறைய வீடியோக்கள் நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்க இதை பண்ணலாம், அந்த வேற பண்ணலாம், இந்த வேற பண்ணலாம், இதை செய்யலாம், அதை செய்யலாம். ஓகே, மூலிகைகளுக்கு தான் அந்த பவர் இருக்குது, சந்தேகமே கிடையாது. நிறைய பேர் உங்களுக்கு வீடியோக்கள் போடுறாங்க இல்லையா? கரெக்டு தான், அதில் நான் குறை சொல்ல வரல. ஆனால் மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதாவுக்கு அடுத்தது நீங்கள் நம்ப வேண்டியது ஒரு குருவை. அந்த குரு சரியானவராக நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சரியான நேர்மையான ஒரு குருவை, லட்சம் லட்சமாக பணம் கேட்காத குருவை தேடி பிடித்து கண்டுபிடித்து அவர் மூலமாக இந்த வசியங்களை செய்வதுதான் வெற்றியை கொடுக்கும். நீங்களா வந்து சொல்லுகின்ற முறைகளில் வந்து நீங்கள் செய்வது வந்து வேலைக்கு ஆகாது. ஒரு குழந்தை படிக்கணும்னா என்னங்க பண்ணணும்? பள்ளிக்கு போகணும். ஆசிரியர் அந்த குரு கற்பிப்பதை மனதளவில் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு படித்தால்தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அது போல தாங்க வாழ்க்கையும். ஒரு குரு வேணும், ஒவ்வொருவருக்கும் ஒரு குரு வேண்டும். அந்த குருவின்றி ஒரு மனிதனுடைய வாழ்விலே பலம் கிடைக்காது, ஆசீர்வாதம் கிடைக்காது, அற்புதங்கள் அதிசயங்கள் நிகழாது. ஆகவே அந்த குருவிடம் போய் இந்த மாதிரியான வசியங்களை குறைந்த செலவிலே செய்யக்கூடிய நிறைய புண்ணிய ஆத்மாக்கள் இருக்கிறது. அந்த மாதிரி போங்க. பணத்துக்கு ஆசை காட்டி இவ்வளோ செஞ்சால் இது இவ்வளோ பெரிய ப பெரிய பலனை தரும்னா அதை நம்பாதீங்க. உங்களுடைய சக்திக்குட்பட்ட வகையில் வசியங்களை நீங்கள் மேற்கொள்ளுங்க. ஆகவே நீங்கள் செல்லுகின்ற நபர் அந்த குருவை மையமாக வைத்து செய்வதுதான் பலன் தரும். நீங்களாக வந்து செய்கின்ற விஷயங்கள் உங்களுக்கு பலன் தராது. அதை புரிஞ்சுக்கணும். ரைட். அடுத்தது வசியங்களுக்காக என்னென்ன விஷயங்களை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா மை வசியம், இதற்கான மைகள் இருக்கின்றன. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வகையான மைகள். இப்போ ஆண் பெண் வசியத்திற்கு ஒரு மை, தொழில் வசியத்துக்கு ஜனவசியத்துக்கு ஒரு வகையான மை, மிருக வசியங்களுக்கான ஒரு மை, குடும்ப நலன்கள் சம்பந்தமா ஒட்டுமொத்த குடும்ப நலன்களுக்காக ராஜவசியம் சொல்லக்கூடிய அந்த ராஜவசிய மை, இந்த மாதிரி பல வகை அஞ்சனமை, இந்த மாதிரியான பல வகைகள் இருக்கு. இந்த அஞ்சனமை என்பது வெத்தலையில பார்ப்பதற்காக மட்டும் கிடையாது, உயிர்களையே காப்பாற்றக்கூடிய வல்லமை அந்த மைக்கு இருக்கு. துஷ்ட சக்திகளும் ஆபத்துக்களும் வராமல் தடுக்கக்கூடியது அந்த அஞ்சனமை. இந்த மாதிரி மைகளின் மைகளின் மூலமாக நாம் வசியம் செய்யலாம். ஒன்று, சரிங்களா? அந்த மாதிரி பல மை வகைகள் இருக்குது, தனித்தனியே இருக்குது. இதுலேயும் நிறைய பித்தலாட்டங்களும் ஃப்ராடுகளும் இருக்குது. கடையில் விற்கிற மைய கொண்டாந்து அரக்கஜாவை கொண்டாந்தே வந்து மையன்னு சொல்லி கொடுக்குறவங்களும் நிறைய இருக்கிறாங்க. நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு என்னென்னவோ செய்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி தன்மைகளும் இருக்குது. நீங்கள் அதை நுகர்ந்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. ஒரே விதமான அந்த வாசம் நறுமணம் வந்துச்சுன்னா அது வந்து அரக்கஜா. பல்வேறு விதமான நறுமணங்கள் வரும் பொழுது அது மையினுடைய தன்மைகள் மாறுபடும். சரிங்களா? இதில் நிறைய வந்து ஏமாற்று வேலைகள் நடக்கிறது. கவனமாக இருங்க. நல்லவங்கள்ட்ட போங்க, நல்லவங்க இருக்காங்க.
வருமானம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு மக்களை ஏமாற்றுபவர்களும் இருக்கிறார்கள். நம்ம ஏமாறுறோம், குறுகிய காலத்தில் அப்படியே எல்லாம் நடந்துரும் நினைச்சிடறோம். ஒரு விஷயம் பண்ணால் அடுத்த வாரம் நடந்துடணும் அப்படிங்கிற ஒரு அவசர கதி, அதுக்கு போனவங்கெல்லாம் அழிஞ்சு தான் போகணும். தெய்வீக வசியம் பண்றவங்கெல்லாம் பொறுமையாக தான் இருக்கணும், நிதானமாக தான் நடக்கும். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் வென்று கொள்ளும். தெய்வம் பொறுமையாக தான் எல்லாத்தையும் செய்யும், அதை புரிஞ்சுக்கணும். ஆகவே இந்த வகையான மைகளை நாம் பயன்படுத்தலாம். அடுத்ததாக மூலிகை வசியம், மை வசியம், மூலிகை வசியம். இந்த மூலிகை தான் சொல்றாங்க நிறைய அன்பர்கள், இந்த வேறு அந்த வேறுன்னு சொல்லி. இந்த மூலிகை வசியங்களும் பலமானது, பயன் தரக்கூடியது. இந்த மூலிகை வேர்களை மையமாக வைத்து நாம் வசியங்கள் செய்யலாம். அடுத்தது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மூலிகைகளை வந்து முறைப்படி எடுத்து முறைப்படி தயார் பண்ணணும். இன்னைக்கு மைனா அது என்னது? அந்த மூலிகை வேர்களை மையமாக வச்சு செய்யறது தான் அந்த மை வகைகளும். அதை மூலி மையாகவும் செய்யலாம், மூலிகை வேர்களாக தனிப்பட்ட முறையிலையும் அதை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். உதாரணத்துக்கு யந்திரங்களில் போடுவோம். இப்போ நான் எல்லாம் வந்து யந்திரங்கள் போடும்போது இப்போ சாதாரணமாக போடுறது கிடையாது. தாயத்து போடும்போது நாற்பத்தி எட்டு வகை மூலிகைகள் போடுவேன், அஞ்சு வகை மை வைப்பேன். அதுதான் பவர். அப்போ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த மூலிகைகள் பயன்படுத்தலாம். வசியத்திற்கு மூலிகைகள், மை வசியம், இந்த இரண்டுமே மிகப்பெரிய பயனை கொடுக்கக்கூடியது. இந்த மூலிகைகள்னு வரும்பொழுது சில வசியங்களுக்கு நாம் வந்து பயன்படுத்துகின்ற கனிகள் இருக்கின்றன, காய்கறிகள். உதாரணத்துக்கு வந்து எலுமிச்சம்பழத்தில் வசியம் செய்யலாம், வெங்காயத்தில் வசியம் செய்யலாம், பச்சை மிளகாயில் வசியம் செய்யலாம். சரிங்களா? அதில் வந்து இந்த கிராம்பு என்பது மிக முக்கியமானது. அதை வைத்து இந்த பொருளை வைத்து நாம் வந்து வசியம் செய்யலாம். என்னென்ன சொன்னேன்? பச்சை மிளகாய், வெங்காயம், எலுமிச்சம்பழம். அதை தவிர்த்து வேர்கள், இந்த வகையான மைகள், இப்படிப்பட்ட முறைகளில் வசியங்கள் செய்யலாம். அடுத்தது வசிய பொடி. நாம் பயன்படுத்துகின்ற சில முக்கியமான பொருள்களில் இருந்து வசிய பொடி தயார் பண்ணலாம். அதாவது வந்து ஒரு சர்க்கரையில் வசியம் பண்ணலாம், ஒரு வெல்லத்தில் வசியம் பண்ணலாம், ஒரு எண்ணெயில் வசியம் பண்ணலாம். ஒரு தேங்காய் எண்ணெய் எடுத்து நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டால் அந்த தேங்காய் எண்ணெயோ ஒரு நல்லெண்ணெயோ அந்த மாதிரி வகையான பயன்பட ப உணவு பயன்பாட்டு பாட்டிற்கான எண்ணெய்களை கொண்டு வசியம் பண்ணலாம். இந்த மாதிரி பல வகையான வசியங்கள் இருக்கிறது. ஆகவே எவ்வாறாக இருப்பினும் வசியங்கள் முறையாக ஒரு குருவின் மூலமாக, கற்றறிந்தவர் மூலமாக, பேராசையற்றவர் மூலமாக, ஒரு குடும்பத்தை வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கின்ற ஒரு நபரால செய்யப்படுகின்ற வசியங்கள் நிச்சயமாக சிறிது காலதாமதமானாலும் நிச்சயமாக நடக்கும். அதே நேரத்தில் வசியத்தை பண்ணிவிட்டு நடக்கலை நடக்கலை நடக்கலைன்னு தான் நடக்கவே நடக்காது. கண்டுக்க கூடாது. உங்கள் தொழிலை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும், உங்கள் பணியை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க, அது தானாக நடக்கும். ஆகவே அவசர கதியில் எதையுமே செய்யக்கூடாது, எதுவுமே நடக்காது. ஆகவே பொறுமையும் நிதானமும் தேவை. ஒரு சில வசியங்கள் மூன்றே நாட்களில் நிறைவேறணும், ஒரு சில வசியங்கள் மூன்று மாதங்கள் கூட போகும். அது யாருக்கு செய்கிறோமோ அவருடைய கர்மாவை பொறுத்து தான், அவருடைய ராசி பலாபலன்களை பொறுத்து தான். கெட்ட நேரமாக இருந்தால் ஈஸியாக வந்து போயிடும். நல்ல நேரம் உள்ளவங்களுக்கு வந்து போய் நீங்கள் வசியம் பண்ண எப்படிங்க உடனே ஆகும்? வசியம் ஆகுமா? ஆகாது. இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும். சைக்காலஜிக்கலாகவும் சில விஷயங்கள் இந்த வசியங்களில் இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஆகவே வசியங்கள் என்பது நல்ல விஷயங்களுக்காக மட்டும் நீங்கள் செய்தால் நிச்சயமாக அதில் பலம் இருக்கும், உங்களுக்கு நன்மை கிடைக்கும், பாதிப்பில்லாமல் இருக்கும். கெடுதல் காரியங்களுக்காக நீங்கள் செய்கின்ற வசியங்கள் உங்களையே அழித்துவிடும், செய்பவனையும் அழித்துவிடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே இந்த தெய்வீக வசியங்களை அறிந்து உணர்ந்து தெளிந்து நல்ல ஒரு குருவை நாடி பேராசையற்ற ஒரு மனிதரிடம் சென்று நீங்கள் பேராசையற்று காரியங்களை செய்கின்ற பொழுது இந்த வசியமானது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். இந்த வீடியோ கீழே என்னுடைய நம்பர் போடுறேன். உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் என்னிடம் நீங்கள் தாராளமாக கேட்டுக்கொள்ளலாம். நான் ஃப்ரீயாக இருக்கின்ற பொழுது பதிலளிப்பேன். ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருப்பேன், எப்போதுமே பரிகார பூஜைகள் செஞ்சுக்கிட்டு இருப்பேன், இல்லங்களில் வந்து ஹோமங்களும் பூஜைகளும் பண்ணிக்கிட்டு இருப்பேன். குறிப்பாக வந்து முன்ஜென்ம நிலைகளை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பேன். அந்த நாலு நேரங்களில் வந்துச்சுன்னா என்னால் ஃபோன் எடுக்க முடியாது, தவறாக நினைக்க வேண்டாம். வந்துச்சுன்னா நான் திருப்பி கூப்பிடுவேன். அப்போ உங்களுடைய கேள்விகளை நீங்கள் கேட்கலாம், நீங்கள் தெளிவடைந்து கொள்ளலாம். ஆகவே இந்த வசியங்களை நீங்கள் புரிந்து கொண்டு நல்லபடி நல்ல விஷயங்களை மட்டும் செய்து நீங்கள் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயன் இருந்தால், நாலு பேர் நன்மையோட நினைச்சா எல்லாருக்கும் அதை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.